உன் பிள்ளை நாட்டை எல்லாம் உனக்கு பெருமையா இருக்கும். என்னதான் உன்னுடைய மகன் அல்லவா?
ஆமா.
உன் மகனுக்கு நாட்டுக்கு பட்டங்கிட்டு என்ன ஓசம் பண்ணாத கேளு, நீ என் பேச்சு கேளு.
ஏங்க இந்த பாட்டி சொல்றது கேட்கலாமா? உனக்கு
உனக்கு பெருமையா இருக்கும்.
பாட்டி, நீ மட்டும்தான் சொல்றேன்னு பார்த்தா இந்த நாட்டுல இருக்கிறவங்களும் அப்படிதான் நினைப்பாங்க போல இருக்குது.
கணவன் போய் கேளு போ. ஆமா, ஆமா
என்னதான் இருந்தாலும் என் வயிற்றுல பிறக்காதவன் இந்த ராமன், என் வயிற்றுல பிறந்தவன் என் ரத்தம், என் புள்ள பரதன்.
ஆமா ஆமா.
அதனால இந்த நாட்டை என் மகன் பரத ஆண்டால் தான் எனக்கு பெருமை.
பெருமை இப்பதானே உனக்கு புத்தியே வந்திருக்குது.
பாட்டி, இத்தனை நாட்களாக எனக்கு ஒன்னும் தெரியாம இருந்துட்டேன்.
சொல்லி தரத்துக்குள்ள எனக்கு போதும் போதும் பத்தி அம்மா.
அதுதான் பாட்டி நீ சொன்னையே, மூத்தோர் சொல்லும் நெறிய காய் முன் கசந்து பின் இனிக்கும்னு சொன்ன.
முருநெல்லி காயும் ஆமா,
பெரியவங்க பேச்ச கேட்டா நல்லா பொழைக்கலாம்.
கண்டிப்பா பொழைக்கலாம்.
என் பெரியவங்க பேச்ச கேட்கலன்னா இந்த பொட்டிக்காரனா இப்படிதான் தூங்கிட்டே நிக்கணும்.
கண்டிப்பா நம்ம கேட்டு போயிருவோம். கணவனை போய் பாருங்க.
சரி பாட்டி, இவ்வளவெல்லாம் நல்லது சொல்றியே, நீ சொன்ன மாதிரியே என் புருஷங்கிட்ட போய் என் பாட்டி கூங்கிழவி வந்தா இப்படி எல்லாம் சொல்ல சொன்னான்னு நான் போய் சொல்லிட்டு வரேன்.
அருமையா போச்சு ஆயா, அருமையா போச்சு, அருமையா போச்சு அம்மா. நிறுத்துறியா? அங்க போய் இங்க போய் எழுந்திருக்குதான் ஆப்பு ஆட்டுக்குது. என்ன இருந்தாலும் நீ சொன்னபடியே சொல்றியா ஐயா, என் மேல நீ பழி போடாத,
ஏன் நீ சொன்னதா சொல்லக்கூடாதா?
என் மேல எனக்கு எல்லா அளவு பழி வரக்கூடாது. பூரா நீ கேட்டபடியே கேட்டுக்கா, சொல்லி மட்டும் விடுறேன்.
நீ சொன்னதா சொல்லக்கூடாது.
ஆஹா, பூரா நீ கேட்டதே வச்சுக்கா.
அப்படியா? சரி பாட்டி, சரி சரி, நான் என் புருஷன்கிட்ட போறேன்.
சரியா? போயிட்டா.
ஆமா, இவ்வளவு நல்லது சொல்றியே, நீ வயிற்றுக்கு என்ன திங்கிற?
நான் ஏதோ திங்கிறடி போடி, இங்க
ஏ ஏதாவது கூட்டிட்டு போய் உள்ள விட்டு தீ வைங்கள.
டீயா காப்பியா குடிக்கிறேன் போ. நான் சொல்றேன்.
ஓ என்னங்க?
நான் கொண்ட என்ன பழித்தது? அந்த நாடோடி ராமனையும் காடோ நினைப்பது. நான் கொண்ட என்ன பழித்தது? நல்ல பரதனுக்கு ராஜா யோகம். என்ன முடியல சொன்ன மாதிரி மக்களுக்கு முடியல தொடங்க.
அடியே தாதிமார்களா, அடியே என் பாட்டி கூர்க்கிழவி சொன்ன மாதிரி ஏண்டி இந்த நாட்டு என் புள்ள ராமர் ஆடட்டுன்னு எவ்வளவு பெருமையா இருந்தேன்.
அம்மா. ஆஹா. ஆமா ஆமாம்மா. ஆமா ஆமாம்மா.
என் பாட்டி மட்டும் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்?
ராமனை கட்டி தான் நீங்க வந்து பாதி மாதிரி போய் தெரிஞ்சிருப்பீங்க.
ராமருக்கு இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்திருந்தா நான் இந்த நாட்டோட வேலைக்காரியா தானே இருக்கணும் மாமா.
வேலைக்காரியா தான் அவங்களுக்கு வேலைக்காரியா இருந்திருக்குமா?
அதாண்டி என் புத்தி எங்கதான் போச்சோ தெரியல.
புத்தி தவற விட்டுருப்பீங்க. ஆமா ஆமாம்மா. கூலியம்மா வரமா கரெக்டாக உனக்கு புத்தி வந்துருச்சு.
அதனால என் புள்ள பறந்த இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்தா நான் தான் இந்த நாட்டுக்கு ராஜமாதா.
ஆ,
அதனால
மன்னனுக்கு தாய் என்று உரைப்பார்கள்.
ஆமாண்டி, அதனால நீ ஒன்றும் நினைக்காத, நீ போய் சிறுமாதனத்துல அமரு.
ஆமாம்மா ஆமாம்மா. ஆ சரிம்மா
நான் என் புருஷகிட்ட போய் என்ன பண்றேன் பாரு.
சரிம்மா சரிம்மா.
என்ன
கண்ணே, அர்த்தராத்திரி ஜாம வேலையாகிவிட்டது.
என்னங்க?
விடிந்தால் மகன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் இருக்கிறது.
ஆமா
அத்தனை வேலைகளை தலைமையில் வைத்துக் கொண்டு இன்னும் தூங்காமல் என்ன அறைக்கு வந்திருக்கிறாய்? என்ன விஷயம்?
சுவாமி, நீங்க நினைப்பது போல விடிஞ்சால் பட்டாபிஷேகம் நடக்கிறது உறுதிதான். எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்குது சுவாமி. இருந்தாலும் இந்த அர்த்தராத்திரி ஜாமத்துல உங்களை நான் எதற்காக பார்க்க வந்தேன் தெரியுமா?
என்ன விஷயம்?
நான் ஒண்ணு கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களே.
என்ன வேண்டும் உனக்கு? என் உயிரை கேட்டாலும் தருவேன்.
உங்க உயிரெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் சுவாமி.
கண்ணி.
அன்றொரு தினமானது தேவர்கள் பட்சமாக நீங்க சண்டைக்கு போனீங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமா போனோம்.
அந்த சம்பராசூரங்கிட்ட அப்படி அந்த சம்பராசூரனோட சண்டையானது செய்யும் பொழுது இதோ நாம் ஏறி செல்லக்கூடிய உங்களுக்கு ரதசாரதி இல்லை.
ஆமாம்மா. சரி.
அந்த ரதசாரதி அப்பொழுது இந்த கைகேயின் நான் ரதசாரதியாக வரணும் கூட வந்தன ஞாபகம் இருக்கா?
அதுவெல்லாம் சரி, நீ வந்த விஷயம் என்ன?
அதிலிருந்து தாங்க வருது.
சரி, வந்த
அப்படி சண்டையானது நீங்கள் சமர்வோ செய்யும் பொழுது நம்முடைய ரதத்தினுடைய அச்சாணி முறிந்ததை ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா, அச்சாணி முறிந்தது.
அப்படி அச்சாணி முறிந்த தருவாயிலே, அச்சாணி முறிந்த உடனே அந்த ரதத்தினுடைய சக்கரமானது கலண்டு போக பார்த்தது.
தடுமாறி நானும் கீழே விழ போனேன்.
ஆமா, அப்பொழுது என் கணவராகிய தசரத சக்கரவர்த்தி இந்த ரதத்தில் இருந்து கீழே விழக்கூடாது என்று சொல்லி அந்த அச்சாணிக்கு பதிலாக என் கட்டவிரலை வைத்து அந்த அச்சாணியாக நிறுத்தினேனே, ஞாபகம் இருக்கா?
ஆமா. என் மானம் காத்த உத்தமியே, அதுவெல்லாம் நான் மறந்து போகின்ற விஷயமா என்ன? நீ இப்ப எதுக்கு வரல?
அதுல இருந்துதாங்க வருது.
என்னவா இருக்கும்? சரி,
அப்பொழுது இந்த ரதத்தை சாயாமல் படிக்கு காப்பாற்றியதற்காக எனக்கு நீங்க அப்பொழுது ஒரு 2 வாக்குறுதி கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்குதா?
வாக்குறுதி அது மட்டும் சரியா ஞாபகம் இல்லையே. என்ன சொன்ன?
நிஜமா? என்னுடைய மானத்தை காத்தவள் நீ, என் உயிரை காத்தவள் நீ. இந்த ரதமானது சாயாமல் படிக்கு அச்சாணிக்கு பதிலாக உன் கட்டவிரலை தூக்கி நிறுத்திய நீ உனக்கு என்ன வரம் வேணும், எதுவாக இருந்தாலும் கேளுன்னு சொன்னீங்களே.
உண்மைதான்.
அப்பொழுது நான் என்ன சொன்னேன்? இப்பொழுது நீங்கள் எனக்கு எந்த வரமும் தர வேண்டாம், நான் கேட்கக்கூடிய வரத்தை நான் எப்ப உங்ககிட்ட வேணும்னு கேட்கிறேனோ அப்பொழுது எனக்கு அந்த வரம் கொடுங்கன்னு கேட்டு சொல்லி இருந்தல்ல.
இப்பொழுது எனக்கு எந்த தேவைகளும் இல்லை, எனக்கு தேவைப்படும் பொழுது நீங்கள் கேட்ட வரத்தை கொடுங்கள் அப்படின்னு சொன்னேன்.
ஆமா, ஆமா.
ஆமா, நானும் சத்தியம் பண்ணேன்.
அப்பொழுது அன்று நீங்க சத்தியம் பண்ண வரத்தை நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன்.
தேவி, சத்தியம் செய்வதெல்லாம் உண்மைதான். நீ எப்பொழுது கேட்டாலும் அதை நிறைவேற்ற வேண்டியது கணவனாக என் கடமை.
ஆமா,
அதுவெல்லாம் சரி, நீ இப்ப எதுக்கு வந்த?
அதுல இருந்து தாங்க வருது.
சரி, உனக்கு என்ன வர வேணும்
நான் கேட்டா எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க? எங்க புருஷங்க என் புருஷங்கிட்ட தானே கேட்கிறேன். சுவாமி, அந்த வரத்தை நான் இப்பொழுது கேட்கலாமா?
சொல் கண்ணே. என்ன கேட்டு விடுவாள்? என் மனைவி நாளை தினம் பட்டாபிஷேகம், சந்தோஷமான மனநிலை இருக்கிறோம் நாம. என்ன கேட்டுவா அப்படி? கேளடி.
சுவாமி, விடிந்தால் ராமருக்கு
மகுடாபிஷேகம்.
இந்த நாட்டுக்கே அரசனாக்க போறீங்க, மகுடாபிஷேகம் செய்து வைக்க போறீங்க.
ஆமா, நீ பார்த்து வளர்த்த மகன் ராமனுக்கு மகுடாபிஷேகம், இதுல என்ன சந்தேகம்?
என்னது?
நீ பார்த்து வளர்த்த மகன்.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், பேசிக்கலாம்.
அதை விட முக்கியமான விஷயம் என்ன?
அதை விட முக்கியமான விஷயங்க இந்த ராமருக்கு நீங்க பட்டாபிஷேகம் செய்வதாக நாடு முழுவதும் பறைசாற்றிட்டீங்க.
சொல் கண்ணி. விழா கோலமாக இருக்கிறது அயோத்தி மாநகரமே.
இருந்தாலும் அனைவற்று பேரும் வந்து விடுவார்கள். ஆகையா நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா?
என்ன கேட்டுருவா அப்படி இவ?
ராமனுக்கு பட்டாபிஷேகம் அவ்வளவுதானே, போய் படுத்து தூங்கு போ.
தாதா தாதா தாதா, அது இல்லைங்க, பாத்தீங்களா உடனே போகணும் பாக்குறீங்க.
என்னம்மா வேற என்ன விஷயம்?
இந்த நாட்டை என் அந்த ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்து வைப்பதை விட என் மகன் பரதனுக்கு இந்த நாட்டை பட்டாபிஷேகம் செய்து வைக்க.
மூத்த மகன் ராமனை விட்டுவிட்டு
பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதா? கைகை, நீ ஏதோ குழம்பி போயிருக்கிறாய். விழுந்து காலையில் வா, பேசிக் கொள்ளலாம்.
தாத்தா, நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எது கேட்டாலும் செய்யணும்னு அப்பவே 2 வரம் உனக்கு தரேன்னு சத்தியம் பண்ணீங்கல்ல. சூரிய குலத்திலே பிறந்த நீங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை ஒரு பொழுதும் மீறலாமா?